அஸ்ஸலாமு அலைக்கும். முன்னொரு காலத்திலே ஒரு வணக்கசாலி இருந்தார். அவர் 500 ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர் இறைவனிடம் துவா செய்தார். இறைவா, நான் சஜ்தாவின் நிலையில் இருக்கும்போது என் உயிரை கைப்பற்றிக் கொள்வாயாக என துவா செய்தார். இறைவனும் அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டான். பிறகு தீர்ப்பு நாளிலே அவரிடம் வல்ல இறைவன் சொன்னான், நீ எனது அருளால் சொர்க்கம் செல்வாயாக என்று கூறினான். அப்போது அவர் கூறினார், இறைவா, நான் 500 வருடங்கள் அமல்கள் செய்திருக்கின்றன, அதெல்லாம் என்னவாயிற்று என்றார். அப்பொழுது இறைவன் அவருடைய அமல்களை ஒரு தட்டில் வைத்து தனது நிகமத்துகளில் ஒரே ஒரு நிகமத்தாகிய அந்த கண் பார்வை என்ற அந்த நிகமத்தை ஒரு தட்டில் வைத்தான். அந்த கண்ணொளி என்ற அந்த ஒரு நிகமத்துக்கு முன்னால் அவர் செய்த அமல்கள் எல்லாம் மிக லேசாக சாதாரணமாக ஆகிவிட்டது. அப்பொழுது அவர், ஒரு நிகமத்துக்கே நமது அமல்கள் முடிந்து விட்டதே, இறைவன் ஏராளமான நிகமத்துகளை நமக்கு தந்திருக்கின்றானே என மனம் வருந்தினார். இறைவன் அவர் மீது கருணை கொண்டு அவரை நீ எனது அருளால் சொர்க்கம் செல்வாயாக என அவரை மன்னித்து சுவனத்திற்கு செல்லும்படி தீர்ப்பளித்தான். ஆகவே கண்ணியத்திற்குரியவரே, அவனுடைய அருளுக்கு முன்னால் நமது அமல்கள் சாதாரணமானவை. ஆகவே அவனுடைய அருளின் மீது நம்பிக்கை வைத்து நாம் நற்காரியங்கள் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.